Hello guys, welcome to King Aquarium. இன்றைக்கி நம்ம ஷாப்பில் லோடெக் planted aquarium setup பண்ணுற வீடியோஸை குயிக்காக பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒன் ஃபீட் க்யூப் டேங்க்கில் தாங்க பிளான்டேஷன் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு six mm glass zero silicon ஃபினிஷில் பண்ண டேங்க்கை தாங்க நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் பேஸ்ட் பண்ணலாம். இதுக்கு நாங்கள் பிளாக் பேக்ரவுண்ட் தான் பே சூஸ் பண்ணியிருக்கோம். பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டேங்க் பாட்டமில் பெனிஃபிஷியல் பாக்டீரியாவை ஆட் பண்ணுறோம். அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஸ் லேயராக லாவா சிப்ஸ் தாங்க ஆட் பண்ணுறோம். டேங்க் பேக் சைடில் மட்டும் ஆட் பண்ணணும், கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுக்காக ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நீட்டாக இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம் வாங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாயில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டில் ஒரு டூ இன்ச் திக்னஸ் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த சாயிலெலாம் ஈவனாக இருக்கிற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நாங்கள் லைட் என்ன லைட் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Neo Helios S three pro light தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு இந்த செட்டப்புக்கு நாங்கள் ஃபில்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் ஃபில்டர் தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு பிளான்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பராக சாயிலில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இப்போ வாட்டர் ஃபில் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு ஃபில்ட்ரேஷனை ஆன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க நம்ம செட்டப் ஓவர். இப்போ பாருங்கள், செட் பண்ணி ஒன் வீக் ஆயிடுச்சு. பிளான்ட்ஸ்லாம் இவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற பிளான்ட்ஸ் எல்லாம் ஆஃப்டர் ஒன் வீக்கு மெல்ட் ஆயிடுச்சுங்க. ரிமைனிங் பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. பின்னாடி இருக்க பிளான்ட்ஸ் எல்லாமே ஃப்ரண்ட் சைடில் காலியாக இருக்கிறனால நாங்கள் ஒரு டிஃப்டியூட்டில் அனுபியஸ் பிளான்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த மாதிரி planted டேங்க் செட்டப் பண்ண தேவையான அக்சசரிஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கொரியரும் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.